வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? மாரப்பன் தன்னோட அம்மாவோட வாழ்ந்து வர்றான். மாரப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு எது தெரியுமா? மல்யுத்தம் செய்யறதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே மல்யுத்தத்துல நிறைய வெற்றிகளை பெற்றிருக்கிறான். அவன் வளர வளர அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, இந்த சோழ தேசத்துல மல்யுத்தத்துக்கு பெரிய பிரசித்தி இல்ல, நீ என்ன பண்ணு, விஜயநகரத்துக்கு போ, அங்க போனா விஜயநகரத்து அரசரான ராயர் உனக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் கொடுப்பாரு, மகா மல்லன் அப்படிங்கிற பட்டம் கூட உனக்கு கிடைக்கலாம், நீ அங்க போவே அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட மாரப்பனுக்கு விஜய தேசத்துக்கு போகணும் போகணும்னு மனசுக்குள்ள ஆசை வளர்ந்துட்டே இருக்கு. ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட அவன் சொல்றான், அம்மா, என்னோட மல்யுத்தத்தை நான் இங்கேயே இருந்தேன்னா என்னோட வளர்ச்சியே இருக்காது, நான் விஜய தேசத்துக்கு போறேன், அங்க போய் நிறைய மல்லர்களோட சண்டை பிடிச்சு மா மல்லன் அப்படிங்கிற பட்டத்தோட நிறைய பொண்ணும் பொருளோட நான் திரும்பி வர்றேன், எனக்கு ஆசி வழங்குங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோம்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சங்கடமாயிருது. தன்னோட ஒரே மகனை எப்படி பிரிஞ்சிருக்க முடியும்? ஆனா மகனோட லட்சியத்துக்கு குறுக்க வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. சரி, நீ வெற்றியோட திரும்பி வா அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கி மாரப்பனை விஜய தேசத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மாரப்பனும் நிறைய காடு ஊரு எல்லாத்தையும் கடந்து விஜய தேசத்துக்கு வந்துடுறான். அவனுக்கு ரொம்ப மலைப்பா இருக்குது விஜய தேசத்தை பாக்குறதுக்கு. ரொம்ப புதுமையான விஷயங்கள் எல்லாம் நிறைய பார்க்கும் போது அவனுக்கு மலைப்பா இருக்குது. அப்படியே அவன் ரோட்டு ஓரமா வந்துட்டு இருக்கும் போது பார்த்தா ரெண்டு குதிரையில இருக்கிறவங்க அப்படியே குதிரை சவாரி செஞ்சு வர்றாங்க. வரும்போது அதுல இருந்த ஒருத்தன் மட்டும் மாரப்பனோட தலையில ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுறான். மாரப்பனுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. குதிரையில போனா நடந்து போறவங்கள தலையில அடிப்பாங்களா இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லி மாரப்பன் அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், ஓடுறதுக்கு ஆரம்பிக்கிறான். அந்த குதிரையோட வேகத்துக்கு ஈடா மாரப்பனும் ஓடுறான். ஓடி போய் அந்த குதிரையில யார் அவனோட தலையில கை வச்சாங்களோ அவனோட குதிரைய புடிச்சிடுறான். புடிச்சு அந்த குதிரை மேல இருந்தவனை தட்டி கீழே உழுக்காட்டிடுறான். உழுக்காட்டோன்ன இனி ஒருத்தனும் என்ன பண்றா, மாரப்பனோட சண்டை பிடிக்கிறதுக்காக அவனோட குதிரையை நிறுத்தி இன்னொருத்தனும் இறங்கிடுறான். இறங்குன உடனே ரெண்டு பேரும் கூட மாரப்பன் சண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். ஆனா கடைசியில மாரப்பன் தான் ஜெயிக்கிறான்.
அந்த ரெண்டு பேரும் தோத்து போயிடுறாங்க. அப்போ அதுல இருந்த திருமலை அப்படிங்கிறவ என்ன சொல்றான், நான் இவன் பேரு திம்மன், இவனை வந்து நான் வந்து குத்துச்சண்டைக்காக கூட்டிட்டு போறேன், நீ இப்படி பண்ணிட்டியே, அவனால எந்திரிக்க கூட முடியாதே அப்படின்னு சொல்றான். மாரப்பன் சொல்றான், நான் பேசாம தான் நடந்து போயிட்டு இருந்தேன், நீங்க எதுக்கு என்னோட தலைய தட்டுனீங்க அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே திருமலை கேக்குறா, சரி திம்மனுக்கு பதிலா நீ பண்றியா குத்துச்சண்டை அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே மாரப்பன் சொல்றா, எனக்கு குத்துச்சண்டையெல்லாம் தெரியாது, மல்யுத்தம் தான் தெரியும், அந்த போட்டியில நான் வர்றேன் அப்படின்னு சொல்றா. அதை கேட்டோம்னா திருமலைக்கு சந்தோஷமாயிருது. சரி நாங்க செஞ்சதை மன்னிச்சிரு, எங்க கூட நீ வா, உங்களுக்கு நிறைய பொண்ணும் பொருள் எல்லாம் நாங்க வாங்கி தர்றோம், ஆனா இந்த போட்டியில நீ ஜெயிக்கணும் திம்மனுக்கு பதிலா அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே மாரப்பனுக்கும் சந்தோஷமாயிருது. வந்த உடனே ஒரு போட்டி கிடைக்குதே, இதுல கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான், அவங்க கூட சேர்ந்து குதிரையில ஏறி போறான். போன உடனே அங்க ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அந்த காலத்துல எப்படிப்பட்ட நிலை இருந்தது அப்படின்னா, டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் எல்லாம் அப்பதான் நம்ம நாட்டு கூட வாணிபம் எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப வாணிபம் வைக்கும்போது அவங்க பொருள்களை இறக்குறதுக்கு ஏ-, ஏத்துறதுக்கெல்லாம் வீடு வேணும்னு சொல்லி வீடும் பெரிய பெரிய கோட்டைகள் எல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க. அதனால அவங்க ஆளுங்க நிறைய பேரு அங்க தங்கறதுக்கு ஆரம்பிச்சிருந்த நேரம் அது. அதனால என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஊர் ஆங்கிலேயர்களோட ஊரோட ரொம்ப சிறப்பான குத்துச்சண்டை விளையாட்டையும் அங்க நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கதான் திருமலை மாரப்பனை கூட்டிட்டு போறாரு. திம்மனும் கூட போறான். போகும்போது அங்க போட்டியில யார் பெரிய மாமிச மலை மாதிரி நின்னுட்டு இருக்கிறா அப்படின்னா பாத்ஷா அப்படிங்கிற ஒரு பெரிய வீரன் போட்டிக்கு ரெடியா நின்னுட்டு இருக்கிறாரு. திருமலை மாரப்பனை பார்த்து சொல்றா, மாரப்பா அந்த பாத்ஷாவை நீ ஜெயிக்கணும், நீ ஜெயிச்சீன்னா உனக்கு கண்டிப்பா பொண்ணும் பொருளும் கிடைக்கும், போ அப்படின்னு சொல்றான். மாரப்பனும் ரொம்ப வீரத்தோட தான் கட்டுற மல்யுத்தத்தை குத்துச்சண்டையில எப்படி பயன்படுத்துறதுன்னு கூட தெரியாம அந்த போட்டிக்கு போறான். குத்துச்சண்டையும் மல்யுத்தமும் ஏகதேசம் ஒரே மாதிரிதான் அப்படிங்கிறது திருமலைக்கு மட்டும்தான் தெரியும். திருமலை என்ன பண்றா, நல்லா கவனிக்கிறா. திம்மனும் கூட இருக்கிறான். அப்படி இருக்கும்போதுதான் மாரப்பன் பாத்ஷாவோட பயங்கரமா சண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். பாத்ஷா குத்துச்சண்டை ரீதியில சண்டை பிடிக்கிறா, மாரப்பன் மல்யுத்த சன் ரீதியில சண்டை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கடைசியில பாத்ஷா கீழே விழுந்துடுறான், மாரப்பன் வெற்றி அடைஞ்சிடுறான். இதுல எல்லாரும் கை தட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
நூறு தங்க பொற்காசுகள் மாரப்பனுக்கு பரிசாவும் கிடைக்குது. இதைய பார்த்தா பாத்ஷாவுக்கு ரொம்ப பொறாமையாயிருது. இத்தனை நாள் நான் தான் இந்த போட்டியில எல்லாம் ஜெயிச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு இவன் புதுசா வந்திருக்கிறா, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே நினைச்சு கோவப்படுறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். திருமலைக்கும் திம்மனுக்கும் ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாயிருச்சு. மாரப்பனை கூட்டிட்டு வர்றாங்க. மாரப்பன் கிட்ட திருமலை சொல்றான், நான் தான் இந்த போட்டிக்கு உன்னைய வந்து அனுப்பி வச்சேன், அதனால எனக்கு நீ எல்லா பொண்ணையும் கொடுத்துடணும், நான் உனக்கு ஒரு பத்து பொற்காசுகள் மட்டும் தர்றேன் அப்படின்னு சொல்றான். மாரப்பன் சொல்றா, இதுல நான் தான் போட்டியாளர், நான் தான் ஜெயிச்சிருக்கிறேன், அதனால ஐம்பது பொற்காசுகள் எனக்கும் ஐம்பது பொற்காசுகள் வேணா நீங்களும் வச்சுக்கோங்கன்னு சொல்றான். திருமலைக்கு கோபம் வந்துருது. ஓ, நீ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியா, சரி குடு அப்படின்னு சொல்லி ஐம்பது பொற்காசுகள் வாங்கிட்டு கோவப்பட்டு போயிடுறான். போன உடனே திம்மனும் ஒரு குத்துச்சண்டை வீரன் தான். அவன் மாரப்பனோட வீரத்தை பார்த்து மலைச்சு நின்று இருக்கிறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மாரப்பா நீ ரொம்ப சூப்பரா நீ வந்து குத்துச்சண்டை வீரனை வீழ்த்தின, ஆனா உனக்கு சரியான பயிற்சி இருந்ததுன்னா இன்னும் பல போட்டிகள்ல நீ ஜெயிக்கலாம், அதனால உன்னை நான் வந்து பெட்ரோ அப்படிங்கிற குத்துச்சண்டை குரு கிட்ட நான் கூட்டிட்டு போறேன், அவரு உனக்கு நல்லா பயிற்சி தருவாரு அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே மாரப்பனுக்கு சந்தோஷமாயிருது. தனக்கு ஒரு சரியான குரு இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு வருத்தமாதான் இருந்துச்சு. திம்மன் கூட என்ன பண்றான், அந்த குருவை பாக்குறதுக்கு போறாங்க. போன உடனே திம்மன் பெட்ரோ குரு கிட்ட, இதுதான் மாரப்பன், இன்னைக்கு பாத்ஷாவை ஜெயிச்சவரு இவருதா அப்படின்னு அறிமுகப்படுத்துறான். பார்த்த உடனே பெட்ரோவுக்கு மாரப்பனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஜானுபாகுவான உடம்பு, நல்ல வீரமான உடல், இந்த உடல் தான் கண்டிப்பா குத்துச்சண்டைக்கு ஏற்ற உடல் அப்படின்னு அவரு சொல்றாரு. நான் இவனுக்கு சரியான முறையில குத்துச்சண்டை பயிற்சி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பெட்ரோ மாரப்பனுக்கு சரியான ஒரு குத்துச்சண்டை பயிற்சி கொடுக்கறாரு. அதுல நல்லா தேர்ச்சி அடைஞ்சிடுறான். அடைஞ்ச உடனே ஒரு நாள் திம்மன் மாரப்பனை பார்க்க வர்றான். வரும்போது, மாரப்பா நீ குத்துச்சண்டை பயிற்சி எல்லாம் சரியா எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே மாரப்பன் சொல்றா, பெட்ரோ குருவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நான் எல்லா பயிற்சியும் எடுத்துட்டேன், ஆனா இந்த ஆங்கிலேயருக்கு தான் என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் என்ன கோபமாவே பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேருமும் ரோடு ஓரமா இப்படி பேசி போயிட்டு இருக்கும் போது பார்த்தா பாத்ஷா ஒரு குதிரையில வர்றான். வந்த உடனே மாரப்பனை காலால எட்டி உதைச்சிடுறான். எட்டி உதைச்சனா மாரப்பனுக்கு கோபம் வந்துருது. அவன் என்ன பண்றான், ஓடி போய் பாத்ஷாவோட காலை புடிச்சு இழுத்து கீழே போட்டுறான். கீழே போட்டோம்னா பாத்ஷா கீழே விழுந்துடுறான். மாரப்பன் சொல்றா, எனக்கு யாரு மேலேயும் கோபம் இல்லை, எதுக்காக நீ என்ன வந்து இப்படி பண்ற, நான் உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திம்மன் கூட அவன் போயிடுறான். போன உடனே என்ன ஆகுதுன்னா, பின்னாடி வந்த ஒரு குதிரை வண்டி அந்த பாத்ஷா மேல ஏறி அந்த பாத்ஷாவை கொன்றுது. அந்த பழி திருமலை என்ன பண்றா அப்படின்னா, அந்த பாட்ஷாவை கொன்னது மாரப்பன் தான் அப்படின்னு சொல்லி ராயர்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ராயரும் பார்த்த சாட்சிகள் யாரு அப்படின்னு கேட்கும் போது திருமலையே நான் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். அதையும் ராயர் நம்பி, சரி இது வந்து பாட்ஷா அப்படிங்கிறது ஒரு ஆங்கிலேயன், அவங்கதான் இது முடிவெடுக்கணும், அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ முடிவெடுத்துக்கிட்டோம்னு ராயரும் சொல்லிடுறாரு. மாரப்பனை என்ன பண்றாங்க, கூட்டி கூட்டிட்டு ஆங்கிலேயர்கள் கோட்டைக்கு கொண்டு போறாங்க. நீ வந்து பாட்ஷாவை கொன்னது சாட்சியோட நிரூபணம் ஆயிருச்சு, அதனால நீ இனிமேல் எங்களுக்கு அடிமை, நீ என்ன பண்ணணும், எங்களோட கப்பல்ல அடிமையா நீ இருக்கணும்னு சொல்லி ரெண்டு கையையும் கட்டி ஒரு கப்பல்ல கொண்டு போய் அவனை போட்டுறாங்க. அந்த கப்பல் எப்படிப்பட்ட கப்பல் தெரியுமா? சரக்குகளை இந்தியாவிலிருந்து ஏத்திட்டு அவங்க ஊருக்கு கொண்டு போற ஒரு கப்பல் தான் அது. ஆனா அந்த கப்பல்ல இன்னும் சரக்குகள் ஏற்றப்படவில்லை. அங்க கொண்டு போய் நிறைய அடிமைகள் அதுல ஏற்கனவே இருக்கிறாங்க. அதுல மாரப்பனையும் கொண்டு போய் போட்டுட்டாங்க. போட்டோன்னா மாரப்பனுக்கு ரொம்ப சங்கடமாயிருது. அங்க இருக்கிற கைதிகள்லாம் சொல்றாங்க, இந்த கப்பல்ல நம்மளை கொண்டு வந்து போட்டுட்டாங்கன்னா நம்ம வந்து இனி வந்து நம்மளோட வீடையோ குடும்பத்தையோ நம்ம நாட்டையோ பார்க்கவே முடியாது, நம்ம இதுலயே வேலை செஞ்சு இதுலயே நம்ம உயிர் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மாரப்பனுக்கு தன்னோட அம்மாவோட ஞாபகம் தான் வருது. ஐயோ நம்ம அம்மா நான் இப்ப வருவேன் நீ இப்ப வருவேன்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்க, என்னோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவன் ரொம்ப சங்கடப்படுறான். சங்கடப்பட்டுட்டு என்ன பண்றான், அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். உட்கார்ந்து இருக்கும் போது அவனோட பக்கத்துல ஒரு வயசானவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரு மாரப்பனை பார்த்து கேக்குறாரு, என்ன ஆச்சு, எதுக்காக உன்னை இங்க கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே மாரப்பனும் தன்னோட கதைகள் எல்லாத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த வயசானவர் சொல்றாரு, உன்னோட நிலைமை ரொம்ப மோசம்தான், நீ வாழ வேண்டியவன், ஆனா நான் வாழ்ந்து முடிச்சவன், ஆனா எனக்கு ஒரு கடமை இருக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே மாரப்பன் சொல்றா, நீங்க யாரு, உங்களோட கதை என்ன அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே அந்த வயசானவர் சொல்றாரு, நானும் ஒரு சின்ன அரசன் தான், எனக்கு ஒரு செல்ல மகள் இருக்கிறா, லக்ஷ்மி தேவின்னு பேரு. ஆனா என்னோட தங்கை, என்னோட மனைவியோட தம்பி ஒருத்தன் இருந்தான், வெங்கண்ணான்னு பேரு. அவனை நான் நான் தான் வளர்த்துனேன். ஆனா கடைசியில அவனே எனக்கு துரோகம் பண்ணிட்டா. ஒரு போர் வந்தது, அந்த போர்ல எனக்கு அவன் உதவி செய்யவே இல்லை, அதனால நான் அந்த போர்ல தோத்துட்டேன். தோத்தனால ஆனா நான் சாகல, தோத்துட்டு என்னை என்ன பண்ணிட்டாங்க ஆங்கிலேயர்கள், என்னைய அடிமையா இங்க கொண்டு வந்துட்டாங்க. அந்த போருக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட மகள் கிட்ட நான் ஒரு பொருளை கொடுத்திருக்கிறேன். அதோட இன்னொரு இது வந்து எங்கிட்ட இருக்குது, ஒரு பகுதி என்னோட மகள்கிட்டையும் இன்னொரு பகுதி எங்கிட்டையும் இருக்குது. இந்த பகுதியை யார் கொண்டு போறாங்களோ அவங்களதான் அவ அவளை நம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே மாரப்பனுக்கு சங்கடமாயிருது. இந்த கப்பல்ல வந்தவங்க யாரும் திரும்பி போனதா இல்லையாமே, நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்க மகளோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு கேக்குறார். கேட்ட உடனே எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, நான் இந்த கப்பல்லையே இறந்து போயிருவேன். ஆனா உனக்கு இன்னும் வயசு இருக்குது, நீ தப்பிச்சு போறதுக்கு உனக்கு நல்லா ஆரோக்கியமும் இருக்குது, நீ என்ன பண்ணு, அடுத்தது சூரத்துல கொண்டு போய் நிறுத்துவாங்க இந்த கப்பலை, அங்க சரக்குகள் எல்லாம் ஏத்துறக்கு, அங்க நிறுத்தும் போது சரக்குகளை ஏத்துறக்கு அடிமைகளான நம்மளதான் இறக்குவாங்க. அப்ப கீழே நிலத்துல உன்னோட கால் படும்போது நீ எப்படியாவது தப்பிச்சு ஓடிரு. அப்ப ஓடி போகும்போது என்னோட நாட்டுக்கு போ, என்னோட மகள் இருப்பா, அவளை காப்பாத்து அப்படின்னு சொல்றாரு. தங்கிட்ட இருக்கிற ஒரு பதக்கத்தை அவ அவங்கிட்ட கொடுக்கறாரு. மாரப்பனும் அது வாங்கி பத்திரமா வச்சுக்கிறா. எப்படி தப்பிக்கிறது எப்படி தப்பிக்கிறது, இத்தனை பேர் இருக்கிறாங்க, நிறைய அடிமைகளை கவனிக்கிறதுக்குன்னே நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பெரிய பெரிய சாட்டைகள் எல்லாம் இருக்குது, இந்த அடியெல்லாம் வாங்கணும்னா ரொம்ப நாள் உயிர் வாழவே முடியாது, சூரத்துல நான் எப்படி தப்பிக்க போறேன், என்ன ஆக போறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்து இருக்கிறான். மறுநாள் அந்த வயசானவர் இறந்து போயிடுறாரு. மாரப்பனுக்கு தன்னோட அம்மாவை பாதுகாப்பா பார்க்கணுங்கிறது ஒரு கடமை இருக்குது. அது போக இந்த வயசானவர் வேற தனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறார். இதை நான் எப்படி செய்ய போறேன், என்ன செய்ய போறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே கப்பல்ல உட்கார்ந்து இருக்கிறான். மாரப்பன் அந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சானா? லக்ஷ்மி தேவிய காப்பாத்தினானா? அவங்க அம்மாவை போய் பார்த்தானா? இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த பதிவான மாரப்பன் பார்ட் ஒன் அதை நீங்க பார்க்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.